மேட்டுப்பட்டி கேப்டன் கமிட்டியை நடவும். சூப்பர்ண்ணே. கீழக்குயில்குடி அண்ணே, கீழக்குயில்குடி வந்துருச்சு. வளர்பிறை முடுவார்பட்டி வாங்கண்ணே.
தேர்ட் ரைடு
நீங்க தடுக்கி விழுந்தாலே இடத்துல விழுவீங்க, என்ன வர மாட்டீங்க.
மஞ்சம்பட்டிக்கு தேர்ட் ரைடு. மஞ்சம்பட்டிக்கு தேர்ட் ரைடு. கடைசி ஒரு நிமிடம். அண்ணே சந்திரபாண்டி சி 66 மேட்டுப்பட்டி பூதகுடி, நீங்க உள்ள வரலாமண்ணே. மேட்ச் முடிஞ்சுனே. மேட்டுப்பட்டி பூதகுடி.
அடுத்தபடியாக உள்ள வந்துடணும்னே.
அண்ணே அபிஷியல் என்ன சொல்றாங்களா கேட்டு விளையாடுங்கண்ணே. அண்ணே நாங்க 9 மணிக்கெல்லாம் மேட்சை முடிச்சு ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. எல்லா டீமுக்கும் கொடுத்த மாதிரி கொடுக்க முடியும். 3 டீமுக்கு 3 ரவுண்ட் அந்த மாதிரி கொடுத்துட்டான். ஆளுக்கு ஒரு ரைடு, உனக்கு ஒரு ரைடு இருக்கு, உனக்கு ஒரு ரைடு இருக்கு. நாங்க இந்த மேட்சை முடிக்கணும் 9 மணிக்கெல்லாம்.
கீழக்குயில்குடிக்கு third raid, do or die third raid. கோவில் பாப்பாகுடி பெந்தகம்பட்டி அண்ணே ஆட்டம் முடிஞ்சுனே, உள்ள வாங்கண்ணே. முடுவார்பட்டி
உள்ள பையா.
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு. டக்கு டக்குன்னு வாங்க.
முடுவார்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
பின்னாடி கேமரா.
ஆளுக்கு ஒரு ரைடுண்ணே, ஆளுக்கு ஒரு ரைடு.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
அண்ணே அருணே ஆளுக்கு ஒரு ரைடுண்ணே. அண்ணே ஆளுக்கு ஒரு ரைடு.
வழிவிடு முத்துமணி லைவை பார்ப்போம்.
அண்ணே விளையாடுங்கண்ணே, ஆளுக்கு ஒரு ரைடு விளையாடுங்கண்ணே. ஐயாவடி நீங்களும் உள்ள வரலாம்ண்ணே.
தயா முத்து, யார் ஜெயிச்சா?
அவங்க இவங்க ஜெயிச்சிட்டாங்க.
சரிங்க, மேட்டுப்பட்டி யாரா இருந்தா? சரி இங்கிட்டு வா, போட்டோகிராஃபரே, நான் நின்றுக்கிறேன்.
போட்டாக்கிற அப்புறம்
ஆ போ, கிளம்பு.
இப்போ அடிக்கல, நல்லா அடிக்கல.
சரி நான் போய் சார்ஜ் போட்டேன்.
இரு அணியும் சம வெற்றி புள்ளி 2-2.
99 போய் போட்டேன். கரெக்டாக 12 நிமிஷத்தில் 40லேருந்து 99 வந்துருச்சு. அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். 120 ஆச்சு.
அப்புறம் எங்கே போய் சார்ஜ் போட்டீங்க?
சாப்பிடும்போது பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு, சார்ஜரோடு கொடுத்து போட்டேன்.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் முதிய அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே மேட்டுப்பட்டி பூதோடி வாங்கண்ணே.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
மேட்டுப்பட்டி பூதோடி வாங்கண்ணே.
ஏண்டா
தொண்டமான்பட்டி ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக கல்லந்திரி பள்ளவட்டி அண்ணே ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. Do or die third raid. B கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம்.
அண்ணே ஆளு மாத்தி இறக்குனா கிராச் தானே.
Do or die third raid.
அவன் சூப்பர் பிளேயரியா?
அண்ணே எல்லா டீமும் இதே மாதிரி நடந்துச்சு.
இரு அணியும் சம வெற்றி புள்ளி 3-3. பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
அண்ணே எல்லா ரவுண்டுமே அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. வேணாண்ணே.
இரு அணியும் சம வெற்றி புள்ளி 3-3.
டை பிரேக்னா 1-1 தான் தருவான். அதுதான் நீங்க ஆடிக்கிறேன்.
கோவில் பாப்பா ஓடி
விளையாண்ட ஆள் மட்டும் விளையாடுங்கண்ணே.
என் கொடுக்காதீங்கடா. செல்லு அவன் தானே வச்சிருக்கான். ம்.
அண்ணா இதற்கடுத்து பொதும்பு ஏசிஎம் லிங்காவடி ரெடியா இருந்துக்குங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே உள்ள வந்துடணும். அதனை தொடர்ந்து
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம்.
கொந்தகம்பட்டி ஏ விஎஸ்சி தமிழ் மண் சிட்டம்பட்டி நீங்களும் ரெடியா இருந்துக்குங்க. அதனைத் தொடர்ந்து PMTSMK Lingavadi Muthalamman கபடிகள் உசிலம்பட்டி நீங்களும் தயாரா இருந்துக்கங்க.
சார் நல்லா
ஆ.
முடுவார்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
என்ன பாய மேய்ச்சிட முடியல, இந்த அடி அடிச்சிச்சு. என்ன ம்.
நல்லா ரவுண்டை மட்டும் போடுறது கொஞ்சம் பார்க்குறேன் கொஞ்சம்.
கடைசி 3 நிமிடம். மேட்டுப்பட்டி 4 வெற்றி புள்ளிகள். பூதகுடி புள்ளிக்கான முயற்சி.
4-4. கோவிலோடி பொந்தம்பட்டி உள்ள வாங்கனே.
மேட்டுப்பட்டி 4, மேட்டுப்பட்டி 4, பூதகுடி 1. Mettupatti 2 order third right.
அண்ணா ஏசிஎம் லிங்காவடி பொதும்பு நீ உள்ள வாங்கண்ணே. ஏசிஎம் லிங்காவடி பொதும்பு நீ உள்ள வந்துடலாம்ண்ணே.
முத்தோட அப்பா தான்.
இது இந்த பீடி வாடை அடிச்சுச்சா பாப்பா.
என்ன பிராசு? என்ன பிராசு?
மேட்டுப்பட்டி அணி வெற்றி பெற்றது. பூதகுடி கேப்டன் வாங்கண்ணே. அண்ணே பொதும்பு லிங்காவடி லிங்காவடி என் தாய்க்கு வாங்க போட்டு
முடுவார்பட்டி 3.
பூதகுடி கேப்டன்.
ஏ மைக் பேசாதப்பா. முடுவார்பட்டி 3, கீழக்குயில்குடி 1.
அண்ணே நடைபெறும் அனைத்து ஆட்டத்திற்குமே ஒரே 5 தான். டை பிரேக் ஆகுனா ஒரு ஒரு ரைடு தானே. இங்க வந்து அம்பேர் கிட்ட வந்து யாருமே ஆர்குமெண்ட் பண்ணவே கூடாது. கமிட்டி நாங்க சொல்றதுதான், ஒரு ஒரு ரைடு தான்.
முடுவார்பட்டி 5, கீழக்குயில்குடி 2.
அண்ணே அந்த நடுவுல இருக்காலாம் தயவுசெய்து வெளியே போங்கண்ணே. என்னண்ணே கிரௌண்ட மறைச்சு நிப்பீங்க உங்களை. இந்த கமிட்டி எல்லாம் இருக்கீங்களா இல்லையா? கமிட்டி யாருமே இல்லை.
முடுவார்பட்டி 5, கீழக்குயில்குடி 3.
சென்டர்ல இருக்காலாம் வெளியே ஏத்துடுங்க, ரெண்டு கிரௌண்டும் மறைக்குது. அண்ணே மாவீரன் சேது பயலுக ஏ பொந்துவமட்டி, அதனை ஏத்தாடக்கூடிய விஎஸ்சி தமிழ்மண் சிட்டமட்டி. இந்த ஆட்டம் முடிந்த மறுநிமிடமே நீங்க உள்ள வந்துடணும். அதனைத் தொடர்ந்து பிஎம்டி எஸ்எம்கே லிங்காவடி, அதனை எதிர்த்து ஆடக்கூடிய
முடுவார்பட்டி 5, கீழக்குயில்குடி 4. Last raid Keezhakuyilikudi. Keezhakuyilikudi captain அண்ணே கமிட்டியர்.